வணக்கம். இதை பாருங்க, பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள், யூடியூப்புகள், ஆன்லைன்கள் அனைத்திற்கும் திமுக அரசு தீனி போட்டு விட்டது. என்ன போட்டு விட்டது? தீனி போட்டு விட்டது. இனிமே இவங்க செஞ்ச ஊழல்லாம் வெளியிலேயே வராது, வெளியிலேயே வராது, மூடி மறைக்கப்படும். அதுக்கு தான் இந்த விளம்பரம். இந்த விளம்பரம் குறித்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேளுங்க, தெரியாதுன்னுவாங்க. இந்த விளம்பரம் கொடுக்கறது ஒரு ஏஜென்சி இருக்கு, அந்த ஏஜென்சிக்கு இன்னொரு ஏஜென்சி இருக்கு. 3 கை மாறி 4வது கை தான் இந்த விளம்பரம் வரும். யாரு கொடுத்தானே தெரியாது. முதலமைச்சர் கையெழுத்து இருக்கு, அவ்வளவுதான். விளம்பர ஊழல் 10 லட்சம் ரூபாய் இது விளம்பரம்னா 30% கமிஷன் போயிடணும். யார் மேல கேஸ் போடுவீங்க? போட முடியாது. அதான் விஞ்ஞான திருட்டு, விஞ்ஞான ஊழல். இதுதான். இது திமுக ஆட்சியிலையும் நடக்கும், அதிமுக ஆட்சியிலையும் நடக்கும். இந்த ஏஜென்சி தான் எந்த ஆட்சி வந்தாலும் இவங்க கொடி பறக்கும். புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இன்று முதல் இந்த ஊடகங்கள் எல்லாம் திமுகவின் ஊழல், லஞ்ச லாவண்யம் இதெல்லாம் வெளியிடாது, ஜால்ரா போடும். ஏன்னா விளம்பரம் போர்வையில் மக்கள் வரிப்பணம் பட்டுவாடா ஆகிவிட்டன. இதை இல்லாம இனிமேல் மாநாடு அது இதுன்னு போட்டால் அது தனி. மக்களை திசை திருப்புகிறது இந்த பத்திரிகைகளும் ஊடகங்களும் வாங்கி கொண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.